காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 460. 12 நாமங்கள் நெற்றிக்கிடும் நாமம். அடுத்த ஸ்லோகம். தாமோதர குணமந்திர சுந்தர வதனார விந்த கோவிந்த பவஜலதி மதன மந்திர பரமந்திரம் அபிநய துவம்மே. இந்த என்ற சப்தம் திரும்ப திரும்ப வருகிற மாதிரி மதுரமான பதங்களினால் ஸ்லோகத்தை செய்திருக்கிறார் நம்முடைய ஆச்சாரியாள். ஒவ்வொரு வரியிலும் இந்த சப்தம் வரவேண்டும் என்பதால் நாலாவது வரியில் இரண்டு பதங்களின் சந்தியில் பரமந்தரம் என்று வைத்திருக்கிறார். பரமம் தரம் என்ற இரண்டு வார்த்தைகள் சேர்ந்து பரமந்தரம் என்று ஆகியிருக்கிறது. அநேகதம் தம் என்பது அநேகதந்தம் என்று ஆன மாதிரி. முதல் இரண்டு வரிகளில் பகவானை கூப்பிடுகிறார். தாமோதர கோவிந்த என்ற இரண்டு பெயர்களை சொல்லி கூப்பிடுகிறார். குணமந்திர சுந்தர வதனார விந்த என்பதெல்லாமும் சுவாமியை அழைப்பதுதான். ஆனால் தாமோதரன் கோவிந்தன் என்பன பகவானின் பிரசித்த நாமாக்களாகவே இருப்பவை. 12 நாமாக்கள் மகாவிஷ்ணுவுக்கு முக்கியம். பரமேஸ்வரனுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு பவன், சர்வன், ஈசானன், பசுபதி, உக்ரன், ருத்ரன், பீமன், மகாதேவன் என்ற அஷ்டநாமாக்கள் முக்கியமாயிருப்பது போல் மகாவிஷ்ணுவுக்கு 12 சகசிரநாமம், திரிசதி அதாவது 300 நாமம், அஷ்டோத்திர சதம் 108 நாமம் முதலியன சொல்லி அர்ச்சனை பண்ணினாலும் முடிவில் இந்த அஷ்டநாமாவையோ 12 நாமாவையோ சொல்லி முறையே ஈஸ்வரனையும் பெருமாளையும் அர்ச்சனை பண்ண வேண்டும். அஷ்டோத்தரம் முதலியன பண்ண முடியாத போது இந்த 8 அல்லது 12 நாமாக்களை மட்டும் மனசார சொல்லி அர்ச்சனை பண்ணினால் போதும் என்று சொல்லியிருக்கிறது. பிள்ளையாருக்கும் இப்படி விசேஷமான நாமாக்களாக 16 சொல்லியிருக்கிறது. மகாவிஷ்ணுவுக்கு துவாதச நாமாக்கள் முக்கியமானவை. வைஷ்ணவர்களாக இருக்கப்பட்டவர் நெற்றியிலே போட்டுக்கொள்வதை நாமம் என்று சொல்கிறோம். இந்த பெயர் எப்படி வந்தது? வைஷ்ணவர், சைவர், ஸ்மார்த்தர், மாத்வர் யாவரும் நெற்றியில் மட்டுமில்லாமல் மார்பு, வயிறு, புஜம், மணிக்கட்டு முதலான இடங்களில் நாமமோ விபூதியோ கோபிச்சந்தனமோ இட்டுக்கொள்ள வேண்டும். ஆச்சாரசீலர்கள் இப்படியே இன்றைக்கும் செய்கிறார்கள். இப்படி 12 இடங்களில் நாமம் போட்டுக்கொள்ள வேண்டும். துவாதச நாமம் போட்டுக்கொண்டு வந்தார் என்று சொல்கிறோம். மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் பிரீத்தியாக இருக்கப்பட்ட 12 நாமாக்களில் ஒவ்வொன்றுக்கும் அடையாளமாக சரீரத்தின் ஒவ்வொரு இடத்திலும் உலகளந்தவனும் உலகமே உருவானவனுமான பகவான் நினைப்போடு திருமண் இட்டுக்கொள்ள வேண்டும் என்பதே தாத்பரியம். இப்படி பகவானின் துவாதச நாமாக்களுக்கு அடையாளமாக இருப்பதாலேயே இந்த 12 திருமண் சின்னங்களும் துவாதச நாமம் போடுவது என்று பெயர் வந்தது. அப்புறம் திருமண் சின்னத்துக்கே நாமம் என்று பெயராகிவிட்டது. இந்த 12 நாமாக்களையே ஆச்சமனம் செய்யும் போதும் நாம் சொல்லி கன்னம், கண், மூக்கு, காது, புஜம், ஹிருதயம், தலை முதலான அவயவங்களை தொட்டுக்கொள்கிறோம்.
கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, விஷ்ணு, மதுசூதன, திரிவிக்ரம, வாமன, ஸ்ரீதர, ரிஷிகேச, பத்மநாப, தாமோதர என்பவையே இந்த 12 நாமாக்கள். இதிலே வேடிக்கையாக முக்கியமான அவதாரங்களான கிருஷ்ண, ராம என்ற 2 பெயர்களும் இல்லை. ஆனாலும் கேசவன், கோவிந்தன், தாமோதரன் முதலானவை கிருஷ்ண பரமாத்மாவின் பெயர்கள்தான். கேசி என்ற அசுரனை கொன்றதால் கேசவன், கோக்களை அதாவது பசுக்களை ரட்சித்ததால் கோவிந்தன்.